நம்ம வீட்டு பிரச்சனையை யோசிச்சு யோசிச்சு நம்ம வீட்டு வாடகை வாங்கணுங்கிற விஷயத்தையே மறந்துட்டோம். எவ்வளாச்சும் கொண்டு வந்து கொடுக்கலான்னு பாரு, நம்மளா போய் போய் கேட்க வேண்டியிருக்கு. வருஷமே முடிய போகுது, அதுவும் மாச கடைசி வர ஆயிடுச்சு. ஒருத்தி கூட வந்து வாடகை வந்து கொடுக்க வரல. சரி, என்னதான் செஞ்சிட்டு இருக்காங்களோ தெரியல. புது வருஷம் வர பிறக்க போகுது. இந்த வருஷத்துக்கே வாடகை வாங்குறதுக்குள்ள நாக்கு தள்ளிடுச்சு. இன்னும் அடுத்த வருஷம் பிறக்க போகுது. அடுத்த வருஷம் எப்படி எல்லாருக்கும் நூறு ரூபாயாவது கூட்டணும். நம்ம வாடகையை கூட்டாம இருக்க போய் தான் ஒருத்தையும் கொண்டு வந்து காசை கொடுக்க மாட்டேக்கா. கரெக்டா கொண்டு வந்து கொடுத்தா நம்ம ஏன் வாடகை கூட்ட போறோம்? இதெல்லாம் போய் எல்லார்கிட்டயும் போய் சொல்லணும். நான் அடுத்த வருஷத்துல இருந்து எல்லாருக்கும் நூறு ரூபா வாடகை எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
ஏம்மா என்னம்மா காலையிலே கத்திட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
எல்லாம் நம்ம வீட்டு வாடகைக்கு இருக்காளுகள்ல, அவளை பத்தி தான் நினைச்சு புலம்பிட்டு இருக்கேன்.
ஏம்மா அவங்க என்னம்மா செஞ்சாங்க?
டேய், மாச கடைசிடா, முடிய போகுதுடா. ஒருத்தி கூட வீட்டுக்கு கொண்டு வந்து காசு கொடுக்க வரல. நானா போய் போய் கேட்க வேண்டியிருக்கு. இன்னும் அடுத்த வருஷம் பிறக்குதுல, அடுத்த வருஷத்துல எல்லாருக்கும் நூறு ரூபாய் கூட்ட போறேன்.
எம்மா பாவம்மா, அவங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்க போய் நூறுரூவா கூட்டுறேங்கிறீங்க.
டேய் என்னடா நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
அம்மா அவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணலாமா? சொல்றேன், பொதுவா சொல்றேன், எல்லாரும் கஷ்டப்பட்டு தானே வேலை பார்க்குறாங்க, நூறுரூவாங்கிறது எவ்வளோ பெரிய காசா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
அவங்களுக்காண்டி ஒன்றும் நீ பணிஞ்சு பேச வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். சரி, நான் போய் வாடகை வாங்கிட்டு வரேன்.
சௌமியா கிட்ட நம்ம லவ்வை சொல்லியாச்சு, அவ ஒரு பதிலும் சொல்லாம இருக்கா. ம், ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்ய, நம்மளே போய் வாடகை போய் வாங்க போய் சௌமியா என்ன செய்யலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். அம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்கம்மா, நானே போய் வாடகை வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்டா, இவங்ககிட்ட நான் தான் பேசுற விதத்துல பேசினா தான் இவங்களா சரிப்பட்டு வருவாளுக.
என்ன அம்மா வேண்டாங்க, இப்போ சௌமியாவை எப்படி பார்க்கறது?
சரிடா, நீ வேலைக்கு போ. அப்பா காலையிலே ஃபோன் போட்டு சூர்யாவை சீக்கிரமா வர சொல்லுனாங்க. போ போ, கிளம்பு.
ஆ சரிம்மா. இப்போ சௌமியா கிட்ட பேசணும் போல இருக்கு, நேரில் போய் பார்க்க முடியாது, பேசாம ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? ஃபோன் பண்ணி பார்த்தா வீட்டில் யாராவது ஃபோன் எடுத்துட்டா என்ன பண்ண? சரி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன ஃபோன் பண்ணியாச்சு, ரிங் போகுது, எடுக்க மாட்டிக்கா?
ஆ ஹலோ, யார் பேசுறது?
ஆ சௌமியா இருக்காங்களா?
சௌமியாவா? ஆமா, எங்க அக்கா தான். நீங்க யாரு?
அவ தங்கச்சி ஃபோன் எடுத்துட்டா. இப்போ ஏதாவது சொல்லி சமாளிச்சிருந்துருக்கலாம். இப்படி ஒன்றும் சொல்லாமல் நான் வாட்ட கட் பண்ணிட்டேனே, எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? வேண்டாம் வேண்டாம், மறுபடியும் கால் பண்ண வேண்டாம். ம் கால் பண்ணாலும் அட்டன் பண்ண வேண்டாம். நம்மளால சௌமிக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான்.
எவனோ ஒருத்தன் போனை போட்டான், சௌமி இருக்காளான்னு கேட்டுட்டு அப்படியே வச்சுட்டான். எவனே இல்லையே. ஆஹா, எனக்கு இது சரியா படல. அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும். என்ன நம்ம போனை இவ வச்சிருக்கா, எதுக்கு? ஏய் சுசி, அம்மா இப்ப எதுக்கு ஈன்னு இழிச்சிட்டு இருக்க, என்னாச்சு? ஹா, மாட்டிக்கிட்டாளே ஒருத்தி, மாட்டிக்கிட்டாளே. என்னடி லூசு, யார் மாட்டிக்கிட்டா? நீதாண்டி மாட்டிக்கிட்ட. ஆனா ஒன்னும் புரியல, என்னடி சொல்ற? சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் போன்ல இருந்து ஒரு கால் வந்துச்சு. ஃபோன் கால் தானாங்க வந்துச்சு. சரி, அதுல என்ன இருக்கு? சரி, ஒரு பையன் ஃபோன் போட்டான்டி. ஃபோன் போட்டு சௌமி இருக்காளான்னு கேட்டான். நான் சொன்னேன் சௌமியோட தங்கச்சி தான் பேசுறேன்னு. நான் என் குரலை கேட்டவொடனே அவன் அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டானே. ஏய் யாருடி, ஒழுங்கு மரியாதையா சொல்லு.
யாரா இருக்கும்? ஒருவேளை சூர்யாவா இருக்குமோ? ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. இப்போ இந்த லூசு அம்மா கிட்ட அப்பா கிட்ட யார்ட்டையா சொல்லிடக்கூடாது. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கலாம்? ஒரு நிமிஷம் என் ஃபோனை கூட நானே பார்த்து சொல்றேன். உன்கிட்டலாம் நான் ஃபோனை கொடுக்க மாட்டேன். உன்கிட்ட அந்த நம்பர் கொடுத்தேன்னா நீ அந்த நம்பரை டெலிட் பண்ணிடுவ. ம், நான் அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் கண்டிப்பா காட்டுவேனே. எடி, நீ யாரையும் லவ் பண்ற அப்படிதானடி? சீ எருமை, அப்பெல்லாம் யாரையும் நான் லவ் பண்ணல. ஒழுங்கு மரியாதை என் ஃபோனை கொடு. ஆஹா, தரமாட்டேன்னா தரமாட்டேன். இப்போ என் ஃபோனை கொடுக்க போறியா இல்லையா? அந்த பையன் யாருன்னு சொல்லு, நான் தாரேன். எடி சத்தியமா சொல்றேன்டி, எனக்கே தெரியாதுடி, எவனே தெரியல. கொஞ்ச நாளாவே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ராங் நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கானுங்க. ஒருவேளை எங்க காலேஜ் பையங்க சீனியரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏய் பொய் சொல்லாத, நீ லவ் பண்ற பையன் தானே? ஏடி சத்தியமா நான் யாரையும் லவ் பண்ணலடி. சுமித்ரா கிட்ட வேணா ஃபோன் பண்ணி கேளு, அவளே சொல்லுவா. அவளை பத்தி எனக்கு தெரியாது, அவளும் உன் கூட சேர்ந்தவ தானே, உனக்கு ஏத்த மாதிரி தான் அவளும் பேசுவா. நான்லாம் உங்களை நம்பவே மாட்டேன். இது அம்மா கிட்ட அப்பாட்டே சொல்லட்டுமா? வேண்டாண்டி சுசி, தேவையில்லாம பிரச்சனையே பெருசாக்காத. யாருனே தெரியல கூட அந்த நம்பரை வேணா பிளாக் பண்ணி போடுறேன். உன் கண்ணு முன்னாடியே பிளாக் பண்றேன், சரியா? ஒருவேளை உண்மைக்குமே ராங் நம்பர்ல இருந்து தான் கால் வந்திருக்குமோ? ம், இவ கெஞ்சுறதை பார்த்தா இவ லவ் பண்ற மாதிரியும் தெரியல. சரி பாவமா கெஞ்சுறா, சரி போனா போதும் கொடுப்போம். சரி சரி ஃபோனை தாரேன், ஆனா என் முன்னாடியே பிளாக் பண்ற, சரியா? ஆ சரிடி, இனிமே அந்த நம்பர்ல இருந்து கால் வந்தா நான் கண்டிப்பா எடுக்க மாட்டேன். ஆ சரி சரி, நம்புறேன் நம்புறேன். சரி அம்மா கிட்டே அப்பா கிட்டே சொல்ல மாட்டீல? அது நீ நடந்துக்கிற விதத்தை பொறுத்து. நான் என்ன சொன்னாலும் நீ செய்யணும், சரியா? சரி என்னடி சொல்லுவ? எனக்கு கை வலிக்குன்னா கை அமைக்க விடணும், கால் வலிக்குன்னா கால் அமைக்க விடணும், எனக்கு தலை வலிக்குன்னா தலையை அமைக்க விடணும். அப்புறம் எனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அம்மா அப்பா உனக்கு அடிக்கடி ஆயிரம் ரூபா ஐநூறுவான்னு கொடுக்காங்கல்ல, அந்த காசுல நீ எனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். ஆ சரதா, இதுக்கு தான் மேடம் ஐடியா பண்ணிட்டீங்களோ? எப்பண்டா இவ மாட்டுவா, இவளை வச்சு செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்க. உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். எடி நீ ஆட்டனாலும் போய் சொல்லு, நான் என்ன தப்பும் மணலங்கிறத என்னால் நிரூபிக்க முடியும். அதுக்குன்னு உன் கையையும் காலையும் உட்காந்து அமுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்காத. மூஞ்சி மொகரக்கட்டியும் பாரு. சீ, என் போனை குடுறி. தரமாட்டேன், அம்மா கிட்ட சொல்றேன். ஏம்மா ஏம்மா இங்க வந்து பாருமா, உன் அருமை மகா என்ன காரியம் செஞ்சு வச்சிருக்கானே. எடி நான் எவ்வளவு நேரமா கிச்சன்ல நாயா கத்திக்கிட்டு இருக்கேன், அங்க ஒருத்தி வர்றது கிடையாது. இங்க நின்னுக்கிட்டு ரெண்டு பேரும் டிவியை பாத்துக்கிட்டு சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன இப்ப எதுக்குடி கத்துன? ஏம்மா உன் மகக்காரி என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு பாரு. சுசீலா என்னடி செஞ்சா? ஏம்மா எவனோ ஒருத்தன் போனை போட்டு சௌமியா இருக்கான்னு கேட்டாமா. என்னடி சொல்ற, உண்மைக்குமே வா? ஆமாம்மா சத்தியமாமா, இவ போன்ல இருந்துதாம்மா ஒருத்தன் போனை போட்டு சௌமியா இருக்கான்னு கேட்டாமா.
ஏண்டி சௌமியா, எவன்டி அவன் போனை போட்டு சௌமியா இருக்கான்னு கேக்கான்? ஆ, யாரு? அம்மா, இந்த லூசு பேச்ச கேட்டாமா நீ என்னை சந்தேகப்படுற? சரி, அவ தான் தெளிவா சொல்றாளே, போனை போட்டு ஒருத்தன் ஆ, சௌமியா இருக்கான்னு வர கேட்டுட்டு போனை வச்சுட்டானாமே, யார்டி அவன்? இந்த விஷயம்லாம் உங்க அப்பனுக்கு தெரிஞ்சிச்சு என் கழுத்தை அறுத்து போட்டுருவான். பிள்ளை என்ன லட்சணமயிரா வளர்த்துருக்க அப்படி இப்படின்னு. அம்மா, அப்பா கிட்டலாம் சொல்லாதம்மா, சத்தியமா எனக்கு அந்த பையன் யாருன்னு தெரியாதும்மா. எனக்கு அடிக்கடி ஃபோன்லேருந்து ராங் நம்பர்லேருந்து கால் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் மேம் கிட்ட கூட நான் சொல்லிட்டேன், மேம் இந்த மாதிரி சீனியர் பசங்க யாரோ ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க மேம், நீ வேணால் நாளைக்கு எங்கள் காலேஜில் வந்து எங்கள் மேம் கிட்ட கூட வந்து பேசி பாருமா. ஏம்மா, நான் ஏதாவது தப்பு பண்ணுறா இருந்தால் ஏம்மா எங்கள் மேம் கிட்ட போய் சொல்ல போகிறேன் சொல்லுங்கள்? எனக்கு பயமாக இருக்க போய் தானே ஒன்று வீட்டில் வந்து சொல்லணும், இல்லைன்னா மேம்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சி தான் சரி மேம் என்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்களா அவங்கக்கிட்ட போய் சொன்னேம்மா. நீ வேணா நாளைக்கு எங்கள் மேம் கிட்ட வந்து வேணா பேசி பாருமா. அப்படியாடி, படிக்கிற டீச்சர் கிட்ட சொல்லி வச்சிருக்கியாங்க? பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல ஒழுக்கமான பிள்ளையா தான் பெற்றிருக்கேன். ம், இந்த லூசு பேச்ச கேட்டு உன்னைய வர சந்தேகப்பட்டேன். சாரிம்மா சௌமி. அம்மா, நீ இந்த மாதிரி கோவமா இருக்க போய் தான் உங்ககிட்ட எந்த விஷயத்தையுமே நான் சொல்ல முடிய மாட்டேங்கி. ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் எங்க மேம் கிட்ட கண்டிப்பா சொல்லிடுவேன். உனக்கு அப்படியே என் மேல சந்தேகமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா என் மேம் கிட்ட வந்து நீயே வந்து பேசிக்கோ. சரிடி, நான் நம்புறேன்டி. இனிமேல் எதுனாலும் சரி உங்க மேம் கிட்டே சொல்ற மாதிரி அம்மா கிட்டே வந்து சொல்லணும், சரியா? எங்க சொல்ல விடுறீங்க? எதுக்கு எடுத்தாலும் கத்துறீங்க வைறீங்க, ஒரு வார்த்தை கூட சொல்ல முடிய மாட்டேங்கி. ஒரு பையன் ஃபோன் போட்டான்னு சொன்னதுக்கே இப்ப என்ன குதி குதிக்கீங்க? என்ன செய்ய சௌமி, என் இடத்துல இருந்து பார்த்தா தானே தெரியும். ஒரு பெத்த தாயா இருந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெத்து வச்சிருந்து வயிற்றுல நெருப்பு கட்டி தான் அலைய வேண்டியிருக்கு. அதுவும் நம்ம ஊர்க்காரங்க என்னெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசுவாங்க தெரியுமா? அதனால தான் நான் உங்ககிட்ட எந்த விஷயத்தையுமே நான் சொல்றதே இல்லை. ஆனா நான் கண்டிப்பா எங்க மேம் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன். சரி சரி, இனிமேல் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லு, நான் பொறுமையா கேட்கறேன், சரியா? ஆ சரிம்மா. என்ன சண்டை முடிஞ்சிருச்சு? எல்லாத்துக்கும் காரணம் அந்த சின்ன கழுதை தான். உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். ஏம்மா, நான் என்ன செஞ்சேன்? ஃபோன் வந்துச்சு சொன்னேன், இதுல என்ன இருக்கு? பெத்த அம்மா அப்பா கிட்ட முதல்ல சொல்ல வேண்டாம், டீச்சர் கிட்ட போய் சொல்லுவான். டீச்சர் கிட்ட உன் ஃபோனையும் ஒரு நாள் வாங்கி செக் பண்ணி பார்க்கணும். சௌமி, அவ ஃபோனையும் ஒரு நாள் வாங்கி செக் பண்ணி பாரு, சரியா? ஆ சரிம்மா. சீ, நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டேனே. என் ஃபோனை ஒரு நாள் இல்லை பத்து நாள் வச்சிருந்தா கூட என் ஃபோன்ல இருந்து ஒரு கால் வராது. <laughs> அதே எப்படி வரும்? உன் வாய்ஸை எங்களாலே கேட்க முடியாது, ஃபோனில் வர கேட்டாங்கன்னா அவ்வளோதான், பயந்தடிச்சு ஓடி போயிருப்பாங்க. அம்மா, அவளை சும்மா இருக்க சொல்லுங்கம்மா. சரி சரி, வா உள்ள வந்து வேலையை பார்க்க வா. எவ்வளவு வேலை அப்படியே கிடக்கு தெரியுமா? ஏன் இந்த வீட்டுல நான் மட்டும் தான் இருக்கேனா என்ன? ஏன் அவ இருக்கால, அவளையும் வேலை பார்க்க சொல்லுங்க. காலையிலே எந்திரிச்சு அம்மாக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துட்டேன். வீடு வாச தூத்து தொளிச்சு கோலம் போட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. துணியெல்லாம் துவைச்சு காய போட்டாச்சு. போய் அம்மாக்கு நீ தான் சமையல் பண்ணணும். ஆமா ஆமா, அவ காலையில எல்லா வேலையும் முடிச்சிட்டா. இப்ப அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போறா. சரி, நீ வந்து உள்ள வந்து எனக்கு நாலஞ்சு காயெல்லாம் வெட்டி கொடு வா. உங்க அப்பா வர மதியத்துக்கு கறி வைக்கணும்னாரு, கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, வந்து கழுவி கொடு. கொஞ்ச நேரமாச்சு இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுதா? டிவி பார்க்கலாம்னு உட்கார்ந்தேன், உட்கார்ந்தது ஒரு குத்தமா? அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப வாரியா இல்ல விளக்கமா எடுத்துட்டு வரவா? வாரேன் வாரேன். எல்லாம் மாட்டி விடலான்னு பார்த்தா இவன் நம்மளெல்லாம் மாட்டி விட்டா.